மாதுளை மரத்தோட பூ நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன், ரொம்ப அழகா இருக்குது. ஓகே, இப்போ கடவுள் வந்து தமிழ்நாட்டுல வந்து காட்சி கொடுக்குறாரு. எல்லாரும் நம்ம வந்து மழைக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து நின்றுட்டு இந்த நாட்டுல எல்லாரும் பர்ஃபெக்டா ரொம்ப நல்லவங்களா தூயவர்களா இருந்தாதான் நான் மழையை தருவேன் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு அப்படின்னா ரொம்ப பாவம் நம்ம நிலைமை. எப்போதைக்கு எப்போ நம்ம எல்லாரும் நல்லவங்களா ஆகிறது, 100% எப்போ பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்றது, எப்போ மழை பெய்யுறது இல்லைங்களா? இப்படிதான் ஒரு விஷயம் நடந்துச்சு பழைய ஏற்பாட்டுல. ஆக்கோன், இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஒரு ஹீரோ பற்றி தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். அதற்கு முன்பு இப்போ வந்து யோசுவா வந்து தலைவனா இருக்கிறாரு. இந்த தலைவன் வந்து நிறைய நாடுகள்கிட்ட வந்து சண்டை போட்டு போட்டு இஸ்ரேல் மக்களை வந்து கானான் தேசத்துக்கு கொண்டு போறாரு. அங்க உள்ள போன பிறகு இப்போ ஆய், AI ஆய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்துல போயிட்டு சண்டை போட்டுட்டு வரணும். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவரோட ஆட்கள் எல்லாம் அனுப்பி அந்த நாடு எப்படி இருக்குது, அந்த நாட்டுல வந்து நம்ம போயிட்டு சண்டை போட்டுட்டு வெற்றி பெற்றுட்டு வர முடியுமா, நீங்க போயிட்டு உளவு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்புறாரு. அப்போ இந்த வீரர்கள் அங்கிருந்து போறாங்க. போயிட்டு வந்து சொல்றாங்க, ஒரு 2000 3000 பேர் இருந்தா போதும், அந்த நாட்டுக்குள்ள ஈஸியா போயிடலாம், போயிட்டு நம்ம சண்டை போயிட்டு நம்ம அந்த நாடை வந்து கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவாவோட ஆட்கள் சொல்றாங்க. சரின்னு அங்க போறாங்க எல்லாரும் நம்பிக்கையா. பொழுதுக்கும் சண்டை போடுறாங்க, தோற்று கொண்டே இருக்கிறார்கள் இஸ்ரேல் மக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அப்ப யோசுவாவுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இவங்க இப்படி தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு முழந்தாள் படிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அப்ப கடவுள் சொல்றாரு, நீ ஏன் அழுதுட்டு இருக்க, எழுந்துரு, துணிவுக்கோள், நீ அழாத. ஆனா என்னோட மக்கள்ல ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டான், அவன் யாரு அப்படின்னு நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன், நீ இப்போ போ. இஸ்ரேல் மக்கள் எல்லாரையும் 30 லட்சம் மக்கள் இல்லைங்களா, எல்லாரையும் 12 குலமாக செப்பரேட் பண்ணு, ஒரு ஒரு ஃபேமிலியா அவங்க எல்லாம் வர வை. அப்ப எந்த ஃபேமிலியில யாரு வந்து தப்பு பண்ணாங்கன்னு நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஈஸியான ஐடியா சொல்றாரு. ஸோ யோசுவா அதே போல எல்லாரையும் வந்து கூப்பிடுறாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. அப்போ இந்த 12 குல மக்களும் நிக்கிறாங்க. ஃபேமிலி பை ஃபேமிலியா ஒவ்வொருத்தரா வராங்க. அப்போ ஆக்கோன் ஃபேமிலி வந்தோடனே கடவுள் அங்க ஸ்டாப் பண்றாரு. இவன் தான் வந்து தீய மனிதன், என்ன இவன் பண்ணான்னு கேளு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கேட்டா அவரு ஒரு உண்மையை சொல்றாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த அடுத்த நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற அவங்களோட மேலாடை, விலை உயர்ந்த மேலாடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கொஞ்சம் வெள்ளியை திருடினேன், கொஞ்சம் பொண்ணை திருடினேன், இது எல்லாத்தையும் நான் வந்து பாலை நிலத்துக்கும் அடியில வந்து நான் வந்து புதைச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உண்மையை சொல்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அதற்கு பிறகு யோசுவா அவரை மன்னிச்சிட்டாரு. அதற்கு பிறகு இந்த மக்கள் எல்லாம் அங்க படையெடுத்து போறாங்க. அங்க போயிட்டு ஈஸியா சண்டை போட்டுட்டு அந்த ஆய் அப்படின்ற நகரத்தையும் கைப்பற்றிட்டு வந்துட்டாங்க. ஆனா அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு நாள் ஃபுல்லா இஸ்ரேல் மக்களுக்கு நீ வெற்றியை தராம இப்படி பாவம் செய்து கடவுளுக்கு எதிராக வந்து ஒரு தீயதை செஞ்சு இப்படி நீ செஞ்சுட்டே அப்படின்னு கடவுள் வந்து கோவப்பட்டாரு. மக்கள் அவரை அந்த தேசத்துக்கு வெளியில கொண்டு போயிட்டு கல்லை எரிஞ்சிய அவரை கொன்னு போட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய கற்குவில் மாதிரி ஒண்ணு அமைக்கிறாங்க. அது இன்னும் இருக்குது. ஆக்கோர் பள்ளத்தாக்கு அப்படின்னு அது அழைக்கப்படுது. கடவுள் தன்னுடைய சினத்தை தனித்து கொண்டார் அப்படின்றது பொருளாம். 100 ஆன்முகம் கூறும் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்பு வழியாக புதிய ஒரு மாமனிதர் பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுங்க. பாய்.